நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய கனவு உலகத்தில் realestate சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து கேள்விகளை கேட்டிருந்தார். ஏன் வந்து நகர்ப்புறங்களில் வந்து மட்டும் நிலத்தினுடைய விலை ஏறிக்கிட்டே இருக்குது, கிராமப்புறங்களில் அப்படி ஒன்றும் பெரிய அளவுக்குள்ள ஏறலை, நகர்ப்புறத்தில் ஏறுது, அதை ஒட்டிருக்கூடிய பக்கத்தில் ஒரு டவுனில் ரொம்ப ஏறுது, ஏன் இந்த அளவுக்குள்ள விலை ஏற்றம் வருது அப்படின்றத என்னிடத்துல வந்து பேசியிருந்தார். ஏன்னா நம்மளாம் சாதாரண மக்கள், மிடில் கிளாஸ் மக்கள், நம்மளால் இடமே வாங்க முடியாது போல நகர்ப்புறங்களில், இந்த சூழ்நிலை எப்போ தான் மாறும் அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ அந்த கேள்வி எனக்கு நியாயம்னு பட்டது. அந்த கேள்விக்கான பதிலை எனக்கு தெரிந்த பதிலை அவரிடத்துல சொன்னேன். அதே பதிலை உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். நிச்சயமாக உங்களுக்கு இந்த கேள்வி உங்கள் மனசில் இருந்துருந்துச்சுன்னா நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். நகர்ப்புறங்களில் ஏன் முதல்ல விலை ஏறுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு காரணம் யார் அப்படின்னு சொன்னால் நாம தான், நாமளே தான். நம்முடைய பேராசை, மனிதர்களுடைய பேராசை தான், வேறு காரணமே கிடையாது. அரசாங்கம் விலை ஏற்றலை, அப்போ யார் விலை ஏற்றுறா? நாம தான் ஏற்றுறோம். நாம் ஏன் அந்த விலை ஏற்றுறோம்? நாம் எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறங்கிற பேரில் அது தீவிரமாக யோசனை பண்ணி சிட்டிக்கு பக்கத்தில், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், ஜிஹெச்சுக்கு பக்கத்தில், இந்த காலேஜுக்கு பக்கத்தில், இந்த ஹைவே ரோட்டுக்கு பக்கத்தில், இந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில், இதுக்கு பக்கத்தில், அதுக்கு பக்கத்தில், அதுக்கு பக்கத்துலன்னு வெரி நியரஸ்ட் அப்படின்னு சொல்லி தேடி நெருக்கி என்ன செய்கிறோம், ப்ரெஷர் கொடுக்குறோம் மார்க்கெட்டுக்கு. அப்போ மார்க்கெட்டில் இந்த சந்தையை பயன்படுத்துகிற வியாபாரிகளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா விலை ஏற்றுறாங்க. டிமாண்ட் இருக்கிற இடத்துல பொருளுக்கு விலையேறத்தான் செய்யும். ஒரு பொருள் இருக்குது, வாங்குறதுக்கு 50 பேர் வர்றீங்க, 50 பேரில் யார் முதல்ல கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் அதிகம் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு தான் வியாபாரி கொடுப்பார். கிட்டத்தட்ட ஏலம், பெட்டிங், இதுதான் realestate நடந்துகிட்டு இருக்கு. ரியல் எஸ்டேட்டில் பொருட்களுடைய விலை ஏறின காரணம் என்ன? மக்களுடைய பேராசை. எனக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிடணும், இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இடம் இருந்தால் ஓகே, ஸ்கூலுக்கு பையன் பிள்ளைங்க அப்படியே நடந்து போய் ஸ்கூலுக்கு போனால் போதும் அப்படின்னு சொன்னால் விலை ஏறத்தான் செய்யும். அடுத்தக்கெல்லாம் கவர்மெண்ட் எங்கேயா ப்ராஜெக்ட் போடுது, ரோடு கட்டுறாங்க, பள்ளிக்கூடம் கட்டுறாங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்டை முன்னக்கூடியே தெரிஞ்சுக்கிட்ட அரசியல் பிரபலங்களுடைய சொந்தக்காரங்க, அரசு அதிகாரியுடைய சொந்தக்காரங்க, அரசு அதிகாரிகள் இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே இடங்கள் எடுத்து போட்டுடுறாங்க. அப்புறம் ப்ராஜெக்ட் டெவலப் ஆகி மேலே வரும்போது அதை ரீசேல் பண்ணுறாங்க, மறுபடியும் விற்கிறாங்க, பொதுமக்கள் வாங்குறாங்க. மறுபடியும் பள்ளிக்கூடம் காலேஜெல்லாம் அங்கே நடைமுறைக்கு வரும்பொழுது இன்னமும் பணம் மேலும் அந்த இடத்துல புழங்க ஆரம்பிக்குது. ஏன் அந்த மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் தாங்க இடம் வேணும். ஏன்னு வைங்க, இவங்க போய் நேரடியாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற போகிற மாதிரி யோசிப்பாங்க. மெடிக்கல் காலேஜில் ஸ்டூடெண்ட் போய் படிக்க போகிறான், நோயாளி போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறான். அதில் பக்கத்தில் மளிகை கடை, டீ கடை, மேன்சன்ஸு, ஹோட்டல்ஸு, லாட்ஜு, ரெசார்ட்டுன்னு கட்டி அவங்க பிஸ்னஸ் பார்க்க போகிறாங்க. ஸோ ஓகே, இது பிஸ்னஸ் பீப்புளுக்கு ஓகே. பொதுமக்களுக்கு மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் ஏன் வீடு வேணும்? ஏன் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்குங்க வீடு, மெயின் பைபாஸில் இருக்குங்க அப்படின்னு சொன்னால் விலையேறத்தான் செய்யும்.
அப்படின்னா பிரச்சனை இந்த விலையேறத்துக்கான காரணம் யார்? நாம தான். இந்த பூமி பந்தில், இந்த தமிழகத்தில் நிலப்பரப்பு ஏகப்பட்ட இடம் தரிசாக சும்மா கிடக்குது, சும்மா தான் கிடக்குது. ஹைவே ரோடு வரும் பாருங்கள், ஏகப்பட்ட இடம் சும்மா தான் கிடக்குது. அங்கெல்லாம் டெவலப்மெண்ட்டு லேஅவுட்டு போட்டு ஒரு ஆள் வீடு கட்டலை. நாம் அங்கே வீடு கட்டுறதுக்கும் தயாராக இல்லை. சரிங்க, அது ஆளே இல்லாத அதுக்காண்டி மொட்டை பட்டுக்காட்டில் வீடு கட்ட முடியுமா தம்பி? நீ தான் ஒரு நியாயமாக பேச, நம்மளம்னா அப்படியே வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் சரிங்க அங்கே விட்டுருங்க, நான் மெட்ரோ சிட்டிலே இருப்பேன்னு சொல்லாமல் ஒரு 10-20 கிலோமீட்டர் இன்றைக்கெலாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்துருச்சு, எல்லாருக்கும் வீட்லேயும் பைக் இருக்குது, பைக்கெலாம் தாண்டி காரெல்லாம் வந்தாச்சு. அப்போது ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி வந்துடுவோம், நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எளிதாயிருச்சே, ரோடு வசதிகள்லாம் அரசாங்கம் பண்ணி கொடுத்துருச்சே, ஒரு 10 கிலோமீட்டர் சிட்டி விட்டு அவுட்டரில் இருந்தாலும் 20 கிலோமீட்டர் அவுட்டரில் வந்துடுவோம், அதில் ஒரு இன்டெப்த் தெருவில் கூட போகும், மார்க்கெட் பிளேஸ் கூட எனக்கு இங்கே அங்கே மெயின் சிட்டியில் கூட அதில் இப்போ 50 இல்லை 90% கம்மியான இடம் கிடைக்கணும் அப்படின்ட்டு போனால் பரவாயில்ல, அதுக்கும் போகிற தயாராக இல்லை. என் வீட்டுக்கு பக்கத்துலேயே மெட்ரோ ட்ரெயின் போகணுங்கிறது, பஸ் ஸ்டாண்ட் அப்படி எட்டி பார்த்தா பஸ் ஏறிடணுங்கிறது, மளிகை கடைக்கு கூப்பிட்ட தூரத்தில் மளிகை கடை போகணுங்கிறது. அப்போ தேவையில்லாத விலையேற்றத்தை உருவாக்குறது யார்? பொதுமக்கள் தான். ஏங்க என்கிட்ட பணம் இருக்குது நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை பார்த்து நம்ம என்ன கேட்க வேண்டியிருக்கிறோம்? உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு வாங்குறீங்க, சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைய பணத்தை உங்களுக்கு கடவுள் கொடுக்கணும், ஆசீர்வதிக்கணும். அதே சமயத்தில் இல்லாதப்பட்டவங்களை கொஞ்சம் நினச்சி பாருங்க, நினச்சி பாருங்க. இன்றைக்கி சாதாரணமாக உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன், சாதாரணமாக இன்றைக்கி தேதிக்கு 2024 நான் பேசிகிட்டு இருக்கோம், இன்றைய தேதிக்கு 8 லட்சம் ரூபாய் ஒரு சென்டருடைய விலை. சாதாரண ஒரு நகர்ப்புறங்களில் ஒரு சென்டருடைய விலை குறைந்தபட்சம் 8 லட்ச ரூபாங்கிறது ஒரு ஃபேமிலியோட ஆனுவல் இன்கம் கூட கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்தை, பிலோ மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்கலையே அவங்களுடைய அந்த சராசரி அந்த ஆணுடைய ஆண்டு வருமானம் கூட அவ்வளோ கிடையாது. ஒரு சென்டருடைய விலை அவ்வளோ ஏற்றிட்டீங்க. அப்போது எப்படி நிலத்தை வாங்குறது? எப்படி ஒரு மனுஷன் வீடு கட்டுவான்? இன்றைக்கி 15 லட்சம் 20 லட்சத்தில் வீடு தேடுற மக்களோட எண்ணிக்கை கோடி. சொந்த வீடு வாங்கி எப்படியாவது வாழ்க்கை நடத்திடணும். இவங்கெல்லாம் வீடு கனவு கனவாகவே போயிடும் போல இருக்குது. காரணம், பணம் வச்சிருக்கிறவன் முதல்ல மெடிக்கல் காலேஜ் எங்கே வருதுன்னு பாரு, ஸ்கூல் எங்கே வருதுன்னு பாரு, ஹாஸ்பிட்டல் எங்கே வருதுன்னு பாரு, பஸ் ஸ்டாண்ட் எங்கே வருதுன்னு பாரு, இந்த ப்ராஜெக்ட்ஸை குறி வச்சு ஓடி போய் நிலம் வாங்கிடுறீங்க. அங்கே நீங்கள் வாங்கினா பரவாயில்ல, சுற்றி இருக்கிற 2 கிலோமீட்டருக்கு நீங்கள் விலையேற்றி விட்டுறீங்க. ஒரு மெடிக்கல் காலேஜ் வருதுன்னா சுற்றி 2-3 கிலோமீட்டருக்கு விலையேற்றி விட்டாச்சு அப்படின்னா அப்பாவி பொதுமக்கள் என்ன தான் பண்ணுவான்? இதனுடைய காரணமாக தான் விலையேறுது. விலையேறதுக்கு காரணம் பணம் வச்சிருக்கவங்களுடைய பேராசை, ரெண்டாவது அப்பாவி பொதுமக்களுடைய பேராசை. ஏன்னாப்பா ரெண்டு பேர்ட்டையும் பேராசைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவன் பணம் வச்சிருக்கான் வாங்கி போட்டான், ரெண்டாவது யார்கிட்ட விற்கிறான்? நம்மளை போல் அப்பா வீட்டை தானே விற்கிறான். நாமளும் மெடிக்கல் காலேஜ் பக்கத்துலேயே போய் படுத்துக்கிட்டோம் அப்படின்னா காலேஜ் பக்கத்துலேயே வீடு வேணும். எதுக்கு காலேஜ் பக்கத்தில் வீடு வேணும்? எதுக்கு வேணுங்க? ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 500 பேர் வர்றான், சரி ரைட்டு, அவன் ஒரு பக்கத்தில் ஒரு டீ கடை போட்டேன், ஒரு ஹோட்டல் போட்டேன், ஒரு தங்குறதுக்கு ஒரு ரூம்ஸ் கட்டி விட்டான் வாடகைக்கு, இதெல்லாம் ஓகே பிஸ்னஸ். ஆனால் வீடும் அங்கே தான் வேணும்னா அது எப்படி? ஒரு காலேஜில் வேலை பார்க்குற வாத்தியார், ப்ரொஃபஸரு, காலேஜ் பக்கத்தில் வீடு இருந்தால் டக்குன்னு போக்குவரத்துக்கு இருக்கும், சரி ரைட்டு, அவர் அங்கே குடியிருக்கலாம், சரி, அதுக்கு பக்கத்தில் தேவைப்படுது. நீங்கள் ஏங்க காலேஜ் பக்கத்தில் போய் இருக்கணும்?
இதுதான் பிரச்சனை. ரியல் எஸ்டேட்டில் ஏன் விளையிறது? இதுதான் விளையிறது. இப்போ பணம் வச்சிருக்கிற பண முதலைகள் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், காலேஜ் பக்கத்தில் விளையிறதா, ஸ்கூல் பக்கத்தில் விளையிறதா, நான் ஏன்டா உங்கள்கிட்ட ஸ்கூல் பக்கத்தில் காத்திருக்கணும், 500 ஏக்கரை மொத்தமாக வாங்கு, நாமளே ஒரு ஸ்கூலை கெட்டு அது ஒரு பிஸ்னஸ் நடக்குது, பள்ளிக்கூடம் வச்சு வியாபாரம் பாரு, ஒரு பக்கம் பள்ளிக்கூடம் இருக்குது வாங்க, இங்கே லேஅவுட் பிரிச்சுக்கிறேன், இங்கே வாங்கிக்கோங்க, அங்கே ஒரு வியாபாரம். ஸோ பண முதலைகளை மேலும் பண முதலைகளை ஆக்குறது யார்? அதே நம்ம தான். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நிலத்தினுடைய விலை ஏறி போன காரணம் யார்? நாம தான். பேராசை பிடித்த நம்ம தான். ஹைவே பக்கத்தில் வாங்குவேன், ஹோட்டல் பக்கத்தில் வாங்குவேன், லாட்ஜ் பக்கத்தில் வாங்குவேன், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வாங்குவேன், இப்படி மெட்ரோ சிட்டிக்கு பக்கத்தில் வாங்குவேன். இந்த மனநிலையை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம்னா ரியல் எஸ்டேட்டுங்கிறது பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். இல்லைங்க அப்படின்னா அது ஒரு கேம்பிளிங். இந்த மனநிலையை மாற்றாத வரை அது ஒரு சூதாட்டம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா சூதாட்டம் பண்ணுறீங்களா அப்படின்றதுல இருந்து தான் ரியல் எஸ்டேட்டுடைய தரம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டும் சூதாட்டமும் வேறு வேறு. சூதாட்டங்கிறது ஒன்று வச்சு 10 அடிக்கணும்னு பார்க்குறது, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது காத்து இருக்கிறது, பொறுமையாக வளரட்டுங்க அப்படின்னு சொல்லி அது போக்கில் இயற்கையாக வளர்றது. நீங்கள் காட்டுக்குள்ளே இடம் எடுத்து போட்டுருக்கீங்க, பொறுமையாக இடம் எடுத்து போட்டிருக்கீங்க, 10-50 ஏக்கர் எடுத்து போட்டிருக்கீங்க. திடீர்னு கவர்மெண்ட்டோட ப்ராஜெக்ட் அந்த பக்கம் வருது, விலையேறுது. இது வந்து கவர்மெண்ட் எடுத்த முடிவால் உங்கள்கிட்ட விலையேறுது. ஆனால் கவர்மெண்ட் எடுத்த ப்ராஜெக்ட் எங்கே இருந்து தேடி பார்த்து அந்த ப்ராஜெக்ட் பக்கத்தில் இடம் எடுத்து போடுறது உங்களுடைய நரித்தந்திரத்தையும் உங்களுடைய சூதாட்ட திறமையும் காமிக்குது. ஸோ சூதாட்ட திறமையால் தான் ரியல் எஸ்டேட்டு விலையேறி போய் நிற்கிது. என் மனசில் பட்ட கருத்தை சொல்லிட்டேன். சரியும் இருக்கலாம், தவறும் இருக்கலாம். ஏன் விலையேறுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த விலையேற்றத்துக்கு காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமே நிலம் வாங்குறதுக்கு எங்கே வாங்கணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பூமி பந்தில் எல்லாருக்கும் இடம் வேணும். விலையை ஏற்றாதீங்க, நல்லா இருப்பீங்க. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு property உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் property ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை sale பண்ணுங்கள்.